சேலம் மாவட்டத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகள்: ஒரு மாநகராட்சி, 6 நகராட்சிகள், 33 பேரூராட்சிகள், 20 ஊராட்சி ஒன்றியங்கள், 385 கிராம பஞ்சாயத்துக்கள். மாநகராட்சி பெருநகர சேலம் மாநகராட்சி. சேலம் மாவட்டத்தில் உள்ள 6 நகராட்சிகள்: ஆத்தூர், மேட்டூர், இடங்கணசாலை, எடப்பாடி, நரசிங்கபுரம், தாரமங்கலம். சேலம் மாவட்டத்தில் உள்ள பேரூராட்சிகள்: அயோத்தியாபட்டினம், கங்கவல்லி, தம்பம்பட்டி, ஆட்டையம்பட்டி, ஜலகண்டபுரம். இளம்பிள்ளை, கன்னங்குறிச்சி, கொங்கணாபுரம், கொளத்தூர், மேச்சேரி. ஓமலூர், பனைமரத்துப்பட்டி, சங்ககிரி, பெத்தநாயக்கன்பாளையம், வாழப்பாடி. வீரக்கல்புதூர், போலூர், கடையம்பட்டி, கருப்பூர், மல்லூர். செந்தாரப்பட்டி, தேதாவூர், தோவூர், வீரகனூர், ஏத்தாப்பூர். அரசிராமணி, கெங்கவல்லி, பூலாம்பட்டி, வனவாசி, வெள்ளாளபுரம். ஊராட்சி ஒன்றியங்கள்: சேலம், வீரபாண்டி, பனைமரத்துப்பட்டி, வாழப்பாடி, தலைவாசல். ஏற்காடு, பெத்தநாயக்கன்பாளையம், கொளத்தூர், நங்கவல்லி, மேச்சேரி. கொங்கணாபுரம், எடப்பாடி, சங்ககிரி, தாரமங்கலம், ஓமலூர். அயோத்தியாபட்டினம், ஆத்தூர், கெங்கவல்லி, காடையாம்பட்டி, மகுடஞ்சாவடி.